நாம் அதிகமாக நேசிக்கும் ஒருவரிடமிருந்து கிடைக்கும் துரோகம்தான் நம் வாழ்க்கையில் மறக்க முடியாத வலியை கொடுக்கும். அப்படி ஒரு வலியை ஒருபோதும் நீங்கள் யாருக்கும் கொடுத்து விடாதீர்கள். நீங்கள் கடவுளுக்கு பயப்படுகிறீர்களோ இல்லையோ, கர்மாவுக்கு பயம் கொள்ளுங்கள். ஏனென்றால் கடவுள் கூட உங்கள் மீது கருணை கொண்டு நீங்கள் செய்த தவறுகளை மன்னித்து விடுவார். ஆனால் உங்களின் கர்மா இந்த உலகில் நீங்கள் எங்கு சென்று ஒளிந்து கொண்டாலும் உங்களை தண்டிக்காமல் விடாது. நீங்கள் செய்யும் பாவங்கள் நீங்கள் மறைந்த பிறகும் உங்களை விட்டு விலகுவதில்லை. வாழ்க்கையில் நாம் யாருக்கு அதிக முன்னுரிமை தருகின்றோமோ அவர்களுக்குத்தான் நம்முடைய அருமை தெரியாமலே போய்விடுகிறது. உண்மையாக அன்பு வைத்த ஒரே காரணத்திற்காக அவர்கள் தரும் காயங்களையும் ஏற்றுக்கொண்டு கலங்கி நிற்கிறது சிலரின் மனம். ஒருவரை பற்றி முழுவதுமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவர்களின் கடந்த கால வாழ்க்கையை பற்றி முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். ஒருவரை பற்றி முழுவதுமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் வாழ்க்கையில் அவர்கள் எதையெல்லாம் தேர்வு செய்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். எனக்கு உன்னை பிடித்ததால் நீ எனக்கு மட்டுமே வேண்டும் என்று சொல்லும் உறவை விட, நீ எனக்கு இல்லை என்றாலும் உன்னை எனக்கு பிடிக்கும் என்று சொல்லும் உறவின் பாசம்தான் உண்மையானதாக இருக்கும். தேவை என்பதற்காக ஒருவரை நேசிக்காதீர்கள். தேவையில்லை என்பதற்காக ஒருவரை வெறுக்கவும் செய்யாதீர்கள். இந்த இரண்டுமே ஒரு நாள் உங்களை அனாதையாக நிற்க வைத்துவிடும். நேரம் கிடைக்கும் போது மட்டும் நம்மோடு பேசும் உறவை விட ஆயிரம் வேலைகள் இருந்தாலும் நமக்காக நேரம் ஒதுக்கி நம்மோடு பேசும் ஒரு உண்மையான உறவு கிடைப்பதெல்லாம் வாழ்க்கையில் மிகப்பெரிய வரம்தான். நம்மிடம் பழகுகிறவர்களுக்கு நம்முடைய உறவினால் மகிழ்ச்சி கிடைக்கிறது என்றால் அவர்கள் இன்னும் மகிழ்ச்சி அடையும் அளவிற்கு நாம் உண்மையாக நடந்து கொள்வதுதான் அவர்களுக்கு நாம் செய்யும் மிகப்பெரிய உதவி. ஒருவரை ஏமாற்ற வேண்டும் என்றால் முதலில் அவர்களின் நம்பிக்கையை ஜெயிக்க வேண்டும். அது ஏமாற்றுபவர்களுக்கு கைதேர்ந்த விஷயமாகத்தான் இருக்கும். ஆனால் ஏமாற்றியே பழகியவர்களின் நம்பிக்கையை ஜெயிப்பது என்பது கடினமான ஒன்று. ஏமாற்றுபவர்களுக்கு இருக்கும் எச்சரிக்கையும் சாதுரியமும் நமக்கும் இருக்க வேண்டும். அப்போதுதான் நாம் யாரிடமும் ஏமாறாமல் இருக்க முடியும். பேசுவதற்கு கூட நேரமில்லை என்று யாரையும் ஒதுக்கிவிடாதீர்கள். பிறகு உங்களிடம் நேரம் இருக்கும்போது நீங்களே நினைத்தாலும் உங்களோடு உரையாட எந்த உறவும் இருக்காது. ஒருவர் உங்கள் மீது காட்டும் அன்பை உதாசீனம் செய்து விடாதீர்கள். பல வழிகளுக்கும் வேதனைகளுக்கும் நடுவே கூட அவர்கள் உங்களை நேசிக்கலாம். அதை புரிந்து நீங்கள் நல்லவராக இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் கெட்டவராக மட்டும் மாறிவிடாதீர்கள். உங்கள் எண்ணங்களும் செயல்களும் கெட்டதாக இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். நல்லவர்களின் வாழ்க்கையில் நல்லது நடந்தாலும் சரி, நடக்காமல் போனாலும் சரி, கெட்டவர்களின் வாழ்க்கையில் கெட்டது நடந்தே தீரும். அதை யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது. என்னதான் நாம் அன்பாக பழகினாலும் எல்லாவற்றையும் மறந்து கொஞ்சம் அளவாகவும் பழக வேண்டும் என்பதை கற்றுத் தந்துவிட்டு போகிறது. அன்பாக பழகியவர்கள் தருகின்ற சில கசப்பான அனுபவங்கள். நாம் தான் எல்லோரையும் நம்பி எல்லோரிடமும் அன்பாக பழகிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர்கள் எல்லோரும் நம்மை எந்த இடத்தில் வைத்திருந்தார்கள் என்பது சில ஏமாற்றங்களுக்கு பிறகுதான் நமக்கே தெரிய வருகிறது.
நாம் கொடுக்கும் அன்பையும் உரிமையையும் எல்லோரும் நமக்கும் கொடுத்துவிட மாட்டார்கள் என்பது அப்போதுதான் நமக்கும் புரிகிறது. மற்றவர்களுடைய உணர்வுகளோடு விளையாடாதீர்கள். நீங்கள் அந்த விளையாட்டில் வெற்றி அடையலாம். ஆனால் அந்த மனிதரை நீங்கள் ஒரே அடியாக இழக்க நேரிடும். அந்த மனிதரின் அன்பை பெறுவதில் நீங்கள் வாழ்க்கை முழுக்க தோற்றுவிடுவீர்கள். நம்முடைய அன்பை புரிந்து கொள்ளாமல் நம்மை விட்டு விலகிச் செல்பவர்களிடம் நாம் மீண்டும் மீண்டும் செல்வதால் நம்முடைய மதிப்புதான் குறையுமே தவிர ஒருபோதும் அன்பு அதிகரிக்கப் போவதில்லை. நம் அன்பு புரியாதவர்களுக்கு அதை புரிய வைக்க போராடவும் கூடாது. நம்மை பிடிக்கவில்லை என்று ஒதுக்கிவிட்டு போகும் யாரையும் நாம் தேடி போகவும் கூடாது. இங்கு எல்லோருமே ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஒவ்வொரு மாதிரி மாற்றம் பெறுகிறவர்கள்தான். யாரையும் முழுவதுமாக புரிந்து கொள்ளாமல் யாரை பற்றியும் அதிகமாக யோசிக்கவும் கூடாது. யாரையும் அதிகமாக நேசிக்கவும் கூடாது. இந்த இரண்டுமே ஒரு நாள் நம்மைதான் பைத்தியமாக்கிவிடும். ஒருவர் மீது நாம் கண்மூடித்தனமாக நம்பிக்கை வைக்கும்பொழுது அது துரோகமாக மாறினால் அது நமக்கு ஆறாத ரணங்களை தந்துவிடும். அப்பாவித்தனமாக அனைவரையும் அப்படியே நம்பிவிடாதீர்கள். இல்லையென்றால் கடைசியில் காயப்பட்டு நிற்பது நீங்களாகத்தான் இருக்கும். நீங்கள் செய்கின்ற புண்ணியம் கூட சில நேரங்களில் பலன் தராமல் போய்விடலாம். ஆனால் நீங்கள் செய்கின்ற பாவம் ஒரு நாளும் உங்களை தண்டிக்காமல் விடாது. எந்த நிலையிலும் யாருக்கும் எந்த பாவத்தையும் செய்துவிடாதீர்கள். பொய்க்கு ரெக்கைகள் உண்டு, அது வேகமாக எல்லா இடங்களுக்கும் சென்று சேர்ந்துவிடும். ஆனால் உண்மைக்கு வேர்கள் உண்டு. அது மெது மெதுவாக ஆழமாக ஊடுருவி எதை கொண்டும் அதை வீழ்த்த முடியாத அளவிற்கு பிரம்மாண்டமாக வளர்ந்து நிற்கும். தங்கள் உண்மைகளை மறைத்து வைக்க முயற்சிக்கும் சில தீயவர்கள் அதை தொடர்ந்து மறைத்து வைப்பதற்காக அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள்.
ஜ இந்த உலகத்தில் எல்லோருக்கும் முன்னிலையில் நமது உண்மைகள் வெளிவந்துவிட்டால் மற்றவர்கள் நம்மை மனதார மன்னித்து ஏற்றுக்கொள்வார்களா என்ற பயம் தவறு செய்யும் எல்லோருக்குமே இருக்கும். நாம் எல்லோருமே பயப்படுகிறோம். ஏனென்றால் நம்முடைய உண்மைகள் இந்த உலகத்திற்கு முன் வெளிச்சத்திற்கு வந்துவிட்டால் பிறகு யாராவது மனதார நம்மை ஏற்பார்களா என்று. நம்மில் யாருக்கும் நமது இருண்டு போன ரகசியங்களை வெளியில் சொல்ல தைரியம் இருக்காது. கடைசியில் நாம் எல்லோருமே இந்த இருட்டில் நம் உண்மைகளை மொத்தமாக புதைத்து விடுகிறோம். இங்கு வாழ்க்கையை விருப்பத்தோடு வாழ்பவர்களை விட விதி என்று வாழ்பவர்கள்தான் ஏராளம். ஏற்கனவே காயப்பட்டு கலங்கி நிற்பவர்களை யும் நீங்களும் உங்களின் பங்குக்கு கண்ணீர் சிந்த வைத்து காயப்படுத்தி விடாதீர்கள். உனக்கு பிடித்த பலரோடு பழகுவதை விட உன்னை மட்டுமே பிடிக்கும் ஒருவரிடம் பழகிப்பார். உண்மையான அன்பு என்பதன் அர்த்தம் அப்போதுதான் புரியும். நாம் சண்டையிட்டு விலகிய பிறகும் அவர்களிடம் சொன்ன ரகசியங்கள் காக்கப்படுகிறது என்றால் அதுவே சிறந்த உறவு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உண்மையில் ஞாபக மறதி என்பது கடவுள் நமக்கு கொடுத்திருக்கும் மிகப்பெரிய வரம். மறக்கும் குணம் மட்டுமில்லை என்றால் இறக்கும் வரை சில நஞ்சு கலந்த நெஞ்சங்களை சுமக்க வேண்டி வரும். நம்பவே கூடாதவர்களையெல்லாம் நம்பி வாழ்க்கையில் ஏமாந்து விடுகிறார்கள். சிலர் நம்ப வேண்டிய நல்லவர்களையெல்லாம் சந்தேகப்பட்டு இழந்து விடுகிறார்கள்.
சிலர் யாரையும் எளிதாக புரிந்து கொள்ள முடியாதுதான். ஆனால் புரிந்து கொண்டால்தான் உண்மையான அன்பும் நம்பிக்கையும் பிறக்கும். ஒரு கோவிலுக்குள் சென்றால் சாதாரண சாம்பல் விபூதியாகி விடுகிறது. சாதாரண எலுமிச்சை சக்தி கொண்ட கனியாக மாறிவிடுகிறது. சாதாரண தண்ணீர் தீர்த்தமாகி விடுகிறது. ஆனால் எந்த மாற்றமும் இல்லாமல் உள்ளே சென்று அப்படியே திரும்பி வருவது மனிதன் மட்டும்தான். எல்லோரையும் அனுசரித்து செல்லுங்கள். வாழ்வை நேசித்து வாழ பழகிக் கொள்ளுங்கள். யாரைப் பற்றியும் அதிகம் தெரிந்து கொள்ளவும் முயற்சிக்க கூடாது. யாரிடமும் கவனக்குறைவாகவும் இருந்துவிடக்கூடாது. இவை இரண்டுமே நமக்குத்தான் இழப்புகளை கொண்டு வந்து சேர்க்கும். உண்மையான நட்புதான் சுகங்களில் மட்டுமே இல்லாமல் துக்கத்திலும் பங்கேற்கிறது. தேவைக்காக பழகும் சிலர் தேன் தடவிய வார்த்தைகளை பேசுவதோடு சரி, பிறகு தேடினாலும் கிடைக்காத தூரத்திற்கு சென்று பதுங்கி விடுகிறார்கள். உங்களை விட கீழே இருப்பவர்களிடமும் நீங்கள் மரியாதையாக பேசுவதும் மரியாதையாக நடந்து கொள்வதும் செலவில்லாத செல்வங்கள். அந்த குணம்தான் உங்களை எப்போதும் எல்லோர் இதயத்திலும் உயர்ந்த இடத்தில் வைத்திருக்கும். எந்த நிலையிலும் நாம் நாமாக இருப்போம். மற்றவர்களுக்கு நம்மை பிடிக்கவில்லை என்பது நம் தவறல்ல, அது அவர்களின் பிரச்சனை. உங்களுக்குள் ஆணவம் மட்டும் தலை தூக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். பிறகு அந்த ஆணவமே உங்களை அழித்துவிடும். இருந்தாலும் தனக்கென்று ஒரு தனி திமிர் எப்போதுமே உங்களிடம் இருக்கட்டும். அது மட்டும் இல்லை என்றால் வருகிறவர் போகிறவர்கள் எல்லாம் நம்மை ஏறி மிதித்துவிட்டு போய்க்கொண்டே இருப்பார்கள். இந்த உலகில் அன்பு மட்டும்தான் நிலையானது என்பது உண்மைதான். ஆனால் நாம் வைக்கும் அன்பை உண்மையாக்குவதும் பொய்யாக்குவதும் நாம் யாரை நேசிக்கிறோமோ அவர்களின் கையில்தான் உள்ளது. சரிசமமாக நாம் செய்யும் அனைத்து வேலைகளுக்கான விளைவுகளையும் நாம் சந்திக்க தயாராக இருக்க வேண்டும். யார் எவ்வளவு பெரிய துரோகத்தை மற்றவர்களுக்கு செய்கிறார்களோ அவர்களும் நீங்கள் செய்த தவறுகளை நீங்களே சிந்தித்து பாருங்கள். அப்போதுதான் பாதிக்கப்பட்டவர்களுடைய துன்பத்தை உங்களால் உணர முடியும். பிறகு எந்த காலத்திலும் மனமறிந்து மற்றவர்களுக்கு தவறிழைக்க மாட்டீர்கள். ஒருவன் பணக்காரன் என்ற காரணத்திற்காக மட்டும் அவனை வணங்குவது பச்சோந்திகளின் செயல். நல்ல குணம் படைத்தவன் என்ற காரணத்திற்காக ஒருவனை வணங்குவதுதான் நல்ல மனம் படைத்தவனின் செயல். கேட்பதோடு நிறுத்திக் கொள்பவர்களுக்கு மத்தியில் கேட்காமல் உபசரிக்கும் கரங்களின் அன்பிற்கே நமது மனம் என்றும் அடிமையாகி விடுகிறது. விட்டு பிடிப்பது அன்பு அல்ல, விட்டு கொடுப்பதுதான் அன்பு. விட்டு கொடுப்பதும் கடைசி வரை விட்டு விலகாமல் இருப்பதும் தான் உண்மையான அன்பு. நீங்கள் சொல்வதை மற்றவர்கள் காது கொடுத்து கேட்க வேண்டும் என்று நினைப்பது தவறில்லை. மற்றவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை நாம் காது கொடுத்து கேட்க மறுப்பதுதான் தவறு. மற்றவர்கள் எதுவுமே சொல்லக்கூடாது என்று நினைப்பது மிகப்பெரிய தவறு. நாம் இந்த பூமியில் இருக்கப் போவது இன்னும் எத்தனை வருடங்களோ, எத்தனை மாதங்களோ அல்லது எத்தனை நாட்களோ என்பது யாருக்கும் தெரியாது. இதில் யாருக்கும் மறக்க முடியாத அளவிற்கு அன்பை தருகிறீர்களோ இல்லையோ, யாருக்கும் மறக்க முடியாத அளவிற்கு வலிகளை மட்டும் தந்துவிடாதீர்கள். எவ்வளவு நாட்களானாலும் சில வழிகளை இதயத்தால் மறந்தது போல நடிக்க முடியுமே தவிர நிச்சயமாக எதையும் மறக்க முடியாது. ஒரு நல்ல விவாதம் எங்கிருந்து ஆரம்பிக்கிறது தெரியுமா?
நமது கருத்தை ஆழமாக சொல்வதில் இல்லை, அடுத்தவர்களின் கருத்தை நாம் ஆழமாக உள்வாங்குவதில் தான் இருக்கிறது. யாருக்கும் பயன்படாமல் நூறு ஆண்டுகள் வாழ்வதை விட ஒரு நாள் வாழ்ந்தாலும் மற்றவர்களுக்கும் பயன்படும்படி வாழுங்கள். எந்த சூழலிலும் கோழையாகவும் வேடதாரியாகவும் மட்டும் மாறி நிற்காதீர்கள். அது உங்களை மீள முடியாத துன்பத்தில்தான் தள்ளிவிடும். நீங்கள் குழந்தை பருவத்தில் செய்த குறும்புகளையும் தவறுகளையும் நினைத்து இப்போது சிரிப்பது போல், இன்று நீங்கள் செய்கின்ற தவறுகளை நினைத்து இன்னும் பத்து ஆண்டுகளுக்குப் பிறகும் சிரிக்கும் நிலையை உருவாக்கி விடாதீர்கள்.
இப்போது நீங்கள் வளர்ந்துவிட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை மறந்து குழந்தையாகவே வாழ்ந்து கொண்டிருக்காதீர்கள். எந்த குழந்தைகளுக்கும் குறிக்கோளும் இல்லை, லட்சியமும் இல்லை. ஆனால் உங்களுக்கு குறிக்கோளும் லட்சியங்களும் கனவுகளும் நிறையவே இருக்கிறது என்பதை மறந்துவிடாதீர்கள். நமக்கென்று இருப்பது மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். நமக்கென்று இல்லாத எதுவும் நமக்கு கிடைக்காது என்றெல்லாம் நினைத்துக்கொண்டு எதையும் விட்டுவிடாதீர்கள். நீங்கள் முயற்சி செய்தால்தான் அது கிடைக்குமா கிடைக்காதா என்பதையே நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், உங்கள் முயற்சியால் அடைய முடியாதது என்று இந்த உலகில் எதுவும் இல்லை.